அல்ஹம்துலில்லாஹ். இந்த புனிதமான இந்த ரமழான் மாதத்திலே உன் மீது முழு நம்பிக்கை வைத்தவர்களாக, நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, நோன்புகள் உட்பட பலவிதமான இபாதத்துகளும் அமல்களும் சதக்காக்களும் ஜக்காத்துகளும் உனக்காகவே நாங்கள் செய்திருக்கின்றோம் ரஹ்மானே. அனைத்து விதமான அமல்களையும் கபூல் செய்து அதற்கான நற்கூலியை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நிறைவாக தந்த அருள் புரிவாயாக. ரப்பி ரஹ்மானே, ரமதானிலே நாங்கள் உன்னிடத்திலே எப்படி நடந்து கொண்டோமோ அதே இறையச்சத்தோடு மற்ற காலங்களிலும் இபாதத் செய்யக்கூடிய, அமல் செய்யக்கூடிய, இறையச்சத்தோடு வாழக்கூடிய நல்ல நசீபை எங்கள் அத்துணை பேர்களுக்கும் தந்த அருள் புரிவாயாக. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முஹம்மது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கையான Allah இனுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, ரமழான் புனிதம் நிறைந்த இந்த ரமழான் நம்மையெல்லாம் சீர்படுத்தி பக்குவப்படுத்தி ஒரு தூய்மையான நிலையிலே கொண்டு வைத்திருக்கிறது. கடந்த காலங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான தவறான நிலைகள் இருந்தாலும் கூட இந்த ரமலானை கொண்டு Allah நம்மை சீர்படுத்தியிருக்கின்றார், தூய்மைப்படுத்தியிருக்கின்றார். அதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் நேற்றைய தினம் இன்றும் கூட புனிதமிகு ரமழான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறப்பு அந்தஸ்துகளை பெற்றுத் தரக்கூடிய உன்னதமான ஒரு இரவை அடைந்து ஒட்டுமொத்த மக்களும் அந்த நாளின் இபாதத்துகளிலே அமல்களிலே ஈடுபாடோடு இறையச்சத்தோடு கலந்து கொண்ட அந்த நிகழ்வுகள் எல்லாம் கொஞ்சம் நினைத்து பார்க்கிறோம். Allah உவால் மக்பூலியத்தான ஒரு சிறந்த நாளாக Allah நமக்கு அங்கீகரித்து தந்தருள் புரிவானாக. ஏராளம் ஏராளமான அமல்கள், ஒரு வகையிலே அமல்களை கொண்டும் இபாதத்துகளை கொண்டும் சொர்க்கம் செல்ல முடியும் என்று இருந்தாலும் கூட அமல்களை கொண்டு இபாதத்துகளை கொண்டு நிச்சயம் சொர்க்கம் செல்ல முடியும் என்றும் இருந்தாலும் கூட ஒரு புறத்திலே Allah உக்கு பிடித்தமான ஒரு சின்ன அமல் இருந்தால் போதும், அதன் மூலமாகவும் Allah உவை அடைய முடியும், சொர்க்கத்தை பெற முடியும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். Allah உக்கு எந்த அமல் பிடிக்கும் என்பதை யாராலும் உணர முடியாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த அமலை Allah உக்கு பிடித்தமானதாக Allah ஆக்கிவிடலாம். அதுவும் Allah உடைய நிலையை பொறுத்துதான். அருமையானவர்களே, யஹ்யா உலுமுத்தீன் மிகச்சிறந்த ஒரு கிதாப், பல பல்கலைக்கழகத்திலே பாடத்திட்டங்களிலே உள்ள ஒரு கிதாப், ஒழுக்கம் சார்ந்த இபாதத்துகள் சார்ந்த ஏராளமான செய்திகளை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான ஒரு கிதாபு தான் இஹ்யா உலூமுத்தீன். அதனுடைய ஆசிரியர் மிகச்சிறந்த இறைநேசர்களினுடைய பட்டியலிலே உள்ளவர்களாக இருந்தாலும் கூட அவர்களினுடைய வஃபாத்திற்கு பிறகு சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு இறைநேசர் அவர்களை கனவில் காண்கிறார்கள். இமாமுனா இஹ்யா உலூமுத்தீன் அவர்களினுடைய அந்த கிதாபினுடைய ஆசிரியர் அவர்களை கனவில் காண்கிறார்கள். சுகபோகமான சுவர்க்கத்திலே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு நிலை கனவிலே கண்ட கண்டவுடனே அவர்களிடத்திலே இமாம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், இந்த சுவர்க்கம் அடைவதற்கான காரணம் என்ன? Allah எதனால் இந்த சுவர்க்கத்தை உங்களுக்கு தந்தான் என்று கேட்டபோது இமாமுனா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய அமல்களுக்கோ என்னுடைய இபாதத்துகளுக்கோ Allah தாலா இப்படிப்பட்ட உயர்ந்த சுவர்க்கத்தை எனக்கு தரவில்லை. நான் ஒரு சிறிய நல்ல அமலை செய்தேன், அது Allah வுக்கு பிடித்தமானதாக ஆகிவிட்டது. அதன் காரணமாகத்தான் அந்த சின்ன அமலை கொண்டுதான் Allah தாலா எனக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையிலே சுவர்க்கத்திலே வைத்து அழகு பார்க்கிறான் என்பதாக சொன்னார்கள். அந்த செய்தியையும் சுட்டிக்காட்டினார்கள். ஒரு தடவை நான் கிதாபு எழுதுகின்ற போது அந்த கிதாபு எழுதக்கூடிய சமயத்திலே பேனாவினுடைய மையை குடிப்பதற்காக ஒரு ஈ அந்த பேனாவினுடைய நுனியிலே மையிலே வந்து அமர்ந்து அந்த உணவை குடிக்க ஆரம்பித்து விட்டது. நான் அசைத்தால் அந்த ஈ பறந்துவிடும். நான் அசைக்காமல் அதே இடத்திலேயே அந்த பேனாவை வைத்திருந்தேன். அந்த ஈயானது நான் வைத்திருந்த அந்த பேனாவிலிருந்து உண்டான அந்த மையை முழுமையாக குடித்ததற்கு பிறகுதான், அது பறந்து சென்றதுக்கு பிறகுதான் அந்த பேனாவை எடுத்தேன் என்பதாக இமாமுனா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நான் செய்த இந்த அமல் Allah வுக்கு ரொம்ப பிடித்தமானதாக ஆகிவிட்டது, Allah வுக்கு மிகவும் நேசத்திற்குரியதாக ஆகிவிட்டதால் Allah என்னுடைய அமல்களையோ இபாதத்துகளையோ பார்க்கவில்லை. Allah னுடைய படைப்பினங்களிலே உண்டான ஒரு சிறிய படைப்புக்கு நான் ரிசுக்கு கொடுத்ததால், உணவு கொடுத்ததால், அதன் அந்த நேரம் வரைக்கும் நான் பொறுமை காத்து இருந்ததால் ஹதீஸை கூட எழுதுவதை நிறுத்திவிட்டு அந்த சிறிய உயிருக்கு நான் ரிசுக்கை கொடுத்த ஒரே காரணத்திற்காக Allah தாலா இப்படிப்பட்ட சுவர்க்கத்தை Allah எனக்கு தந்தான் என்பதாக இமாமுனா அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், சில விஷயங்கள் சாதாரணமான நல்ல அமல்கள் அது ஒரு பெரிய அமல்களை போன்று நமக்கு காட்சி இருக்காது, அது நமக்கு செய்யணும் என்று கூட தோணாது. ஆனாலும் நாம் அதிலே ஆசை காட்டி பிரியம் காட்டி அந்த சின்ன அமலை செய்தால் கூட Allah அதன் மூலமாக நம்முடைய நிலைகளை Allah உயர்த்தி காட்டுவான், உயர்ந்த இடத்திலே Allah வைப்பான் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட நல்ல அமல்களை அதிகமாக செய்யக்கூடிய நல்ல நசீப Allah நம்ம அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செய்யக்கூடிய சொன்ன ஒரு அற்புதமான ஒரு செய்தி, செய்யக்கூடிய அமல்களிலேயே உயர்ந்த உன்னதமான ஒரு செயல் என்னவென்று சொன்னால் பசித்தவர்களுக்கு உணவு அளிப்பது, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, அதுதான் சிறந்த அமல் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்றைக்கு உலகத்திலே பிற சமூக மக்கள் எல்லாம் தங்களுக்கான விசேஷ நாட்களிலே மிக பிரமாண்டமாக அதை கொண்டாடுவார்கள். அவர்கள் கொண்டாடக்கூடிய அனைத்துமே மற்றவர்களுக்கு சிரமம் தரக்கூடிய வகையிலே, மற்றவர்கள் முகம் சுளிக்க வகையிலே, பலவிதமான தொல்லைகள் தரக்கூடிய வகையிலே தான் அமைந்திருக்கும். பட்டாசு அதை வெடித்து சிதறவிட்டு மற்றவர்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய வகை, கலர்களை பூசுவது, அந்த கலர்களை பூசுவதனால் பள்ளிவாசல்களை கூட மூடுவது. நீங்க இன்றைய தினத்திலே பள்ளிவாசலுக்கு Jummah வுக்கு போக வேண்டாம் என்று அரசும் கூட எச்சரிப்பது, மற்றவர்களினுடைய மத வழிபாடுகளை மிகவும் மோசமான நிலைக்கு அவர்களுக்கு வருத்தத்தை தருவது, இதெல்லாம் தாண்டி புனிதமான நல்லதொரு பக்குவத்தை, நல்லதொரு நடைமுறைகளை, நல்லதொரு செயல்பாடுகளை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. மற்றவர்களினுடைய மனதை புண்படக்கூடிய வகையிலே, மற்றவர்களினுடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய வகையிலே, மற்றவர்கள் முகம் சுளிக்க வகையிலே எந்த விதமான செயலையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தரவில்லை. அருமையானவர்களே, இஸ்லாம் ஈமான் உள்ளவர்களுக்கு Allah தரக்கூடிய புனிதமான நாட்கள் பெருநாட்கள். இன்றைய தினத்திலே நாம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று சொன்னால், இதே நேரத்திலே ஏழைகளும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். Allah நிர்ணயித்த மிகப்பெரிய ஒரு விதி என்ன தெரியுமா? அன்றைய தினம் கூட அவர்கள் மற்றவர்களிடத்திலே கையேந்தி விடக்கூடாது என்பதுதான். ஏழைகள் மற்றவர்களிடத்திலே கையேந்தாமல் சந்தோஷமாக மன நிறைவோடு அன்றைக்கு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் Allah தாலா இப்படிப்பட்ட பெருநாட்களிலே தர்மத்தை Allah கடமையாக ஆக்கியிருக்கின்றான். ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாள் தர்மம், பெருநாள் தர்மம் ஏழைகளுக்கு நாமே கொண்டு சென்று அவர்களினுடைய இல்லத்திலே கொடுப்பது சிறப்பு என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆரம்பத்திலே ஓதி காட்டினேன், கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தூய்மையாக ஆகிவிட்டார்களோ, யார் Allah வினால் சீர்படுத்தி சீர்படுத்தப்பட்டு விட்டார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள், வெற்றி அடைந்தவர்கள் என்பதாக Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த வசனம் இறங்கியதற்கான காரணத்தை சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக இந்த வசனத்தை Allah இறக்கினான் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சதக்கத்துல் ஃபித்ர், ஏழைகளுக்கு வழங்கக்கூடிய தர்மத்திற்காகத்தான், அதனுடைய விஷயத்திலே தான் இந்த வசனம் இறங்கியது. அருமையானவர்களே, இந்த ரமலானிலே நாம் முழுக்க முழுக்க இபாதத்துகளிலே மூழ்கி இருந்தோம். நோன்பு நோற்றோம், மற்ற இபாதத்துகளிலே இருந்தோம். எல்லா இபாதத்துகளும் பரிபூரணமாக இருந்ததா? அதிலே முழு ஈடுபாடோடு நாம் இருந்தோமா? அதில் ஏதாவது குறை வைத்திருக்கிறோமா? அல்லது பரிபூரணம் அடையவில்லையா, அடைந்ததா என்றெல்லாம் நம்மால் ஆராய முடியாது. எல்லாம் Allah னுடைய புறத்திலே இருக்கும். கண்டிப்பாக குறையுள்ள மனிதன் குறை செய்திருப்பான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நாம் செய்யக்கூடிய அந்த இபாதத்துகளிலே, நோன்புகளிலே ஏதாவது குறைகள் இருந்தால், தன்னறியாமல் அது ஏற்பட்டிருந்தால் அதை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சதக்கத்துல் ஃபித்ராவை கொடுத்து விட்டால் Allah தாலா அந்த இபாதத்துகளிலே ஏற்பட்டுள்ள அந்த குறைகளை சரி செய்து விடுவான். உங்களுடைய அமல்கள் பரிபூர்ணமாக ஆகிவிடும், உங்களுடைய நோன்புகள் முழுமையானதாக ஆகிவிடும் என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். சதக்கத்துல் ஃபித்ர் Allah னுடைய பேரருள். இன்றைக்கு ஈமான் கொண்ட இஸ்லாமியர்களாகிய Allah வசதி வாய்ப்புகள் உள்ளவர்களின் மூலமாக இந்த தர்மம் என்பது பெரும் அளவிலே ஏழைகளை வந்தடைகிறது, வந்து சேருகிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு கட்டத்திலே சில அமைப்புகள் அதை மொத்தமாக சேகரித்து கொடுப்பார்கள். ஆனால் அது முறையாக கொடுக்கப்பட்டதா என்பது கூட ஒரு கேள்விக்குறி. நமக்கான பொறுப்பு என்ன? நமக்கான சதக்காவை நாமே கொண்டு கொடுப்பது மிக ஏற்றமான ஒரு விஷயம். சதக்கத்துல் ஃபித்ர் அற்புதமான ஒரு இபாதத். ஏழைகளை மகிழ்ச்சியாக வைப்பது, அவர்களை கையேந்த விடக்கூடாது, அவர்களிடத்திலே அவர்களினுடைய இல்லத்திலே கொண்டு கொடுப்பது மிக ஏற்றமான விஷயமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, அமல்களிலேயே மிகச்சிறந்த அமல் ஒன்று என்று ஒன்று இருந்தால் இந்த இபாதத் தான். உணவு கொடுப்பதுதான், பசித்தவர்களை சந்தோஷமாக மகிழ்விப்பதுதான் ஒரு சிறந்த அமல் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிறைய இபாதத்துகள், ஏழைகளை அரவணைக்கக்கூடிய விஷயத்திலே நிறைய அமல்களை Allah நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். ஜகாத், சதக்கா, Fitra, ஃபிதியா, நான்கு விதமான அமல்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஜக்காத் கடந்த வாரங்களிலே கூட நாம் பேசினோம். ஜக்காத்னா என்ன, எந்த பொருளில் இருந்து ஜக்காத் கொடுக்க வேண்டும், அது யாருக்கானது, யாருக்கு சென்றடைய வேண்டும், யார் யாரெல்லாம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். நாற்பது லட்சம் ரூபாய் இருந்தால் அதிலே ஒரு லட்சம் ரூபாய், நாற்பது லட்சம் ரூபாய் இருந்தால் அதிலே ஒரு லட்சம் ரூபாய் ஜக்காத்தாக கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். குறைவாக இருந்தால் தான் நான் கொடுப்பேன் என்றெல்லாம் அடமுடிப்பதற்கு வழி இல்லை. நான் சொன்னேன், ஜக்காத்தின் மூலமாக என்ன விளைவுகள் ஏற்படுகிறது. முதலாவதாக உங்களிடத்திலே இருக்கக்கூடிய, நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், அந்த செல்வங்கள் Allah அந்த ஜக்காத்தின் மூலமாக பாதுகாக்கிறான். இது ஒரு விஷயம். இன்னொன்று, அந்த ஜக்காத்தை கொடுப்பதின் மூலமாக நம்முடைய சொத்துக்கள் வளர்ச்சி அடைகிறதே தவிர எந்த காலத்திலும் குறையாது. அப்படி குறைந்து விடும் என்ற யாரெல்லாம் மனதார நினைக்கிறார்களோ அவர்களுக்கு குறைந்து விடும். ஏனென்றால் அங்கே ஈமானினுடைய குறைபாடு, Allah மீது உண்டான நம்பிக்கை அவர்கள் இழந்தவர்களாக இருக்கிறார்கள். இதிலே நாம் சரியாக இருக்க வேண்டும். இறையச்சத்தோடு, தக்குவாவோடு நிச்சயமாக அடுத்த ஆண்டு Allah தஆலா இதை விட அதிகமாக நான் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்தோடு எவர்கள் வந்து விடுகிறார்களோ அவர்களுக்கான அடுத்த ஆண்டுக்கான ஜக்காத் என்பது இன்னும் அதிகமாக ஆகும். அப்படியானால் என்ன, Allah வளர்ச்சியை கொடுக்கிறான், Allah இன்னும் பரக்கத்தை அள்ளி கொடுக்கிறான், அவனுடைய நியாமத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறான் என்பதுதான் அர்த்தமே தவிர எந்த ஒரு காலத்திலும் அது குறைந்து விடவே ஆகாது. எத்துணை மக்களிடத்திலே சென்று பாருங்கள், சென்று கேட்டு பாருங்கள், ஏராளமாக கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்து கொடுக்கக்கூடிய சீதேவிகள் ஒன்றுமில்லை. Allah னுடைய பேரருள், பேர் கிருபை இந்த ரமலானிலே ஒற்றைப்படை இரவுகளிலே, இரவு நேரங்களிலே சஹருக்காக நம்முடைய இல்லத்தினுடைய கல்யாணத்தை விட அதிகமாக செலவழித்து விருந்து கொடுக்கிறார்கள். சகர் உணவு நோன்பு நோற்பதற்காக கொடுக்கிறார்கள், ஒவ்வொரு வருடமும் கொடுக்கிறார்கள். Allah மென்மேலும் பரக்கத்தாக ஆக்கி தரட்டும். அருமையானவர்களை, ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அவர்களிடத்திலே சென்று இந்த வருடம் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அடுத்த வருடம் பார்க்கலாம் என்று சொன்னால் விட விடுறதில்லை. நான் நான் சம்பாதிக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள்? எனக்கான அந்த காலத்தை எனக்கு கொடுங்கள், நாங்கள் கண்டிப்பாக இதை செய்வோம் என்பதிலே உறுதியாக இருக்கிறார்கள். Allah நான் ஒரு வருடத்திலே கொடுத்தேன், அதனுடைய பலாபலன்களை ஒவ்வொரு வருடத்திலேயும் நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த தகவலை கேட்கின்ற போது நமக்கு உறுதியாக ஒன்று வெளிப்படுகிறது. நாம் ஏழைகளுக்கு கொடுப்பதின் மூலமாக, ஜக்காத் கொடுப்பதின் மூலமாக, ஏழைகளை சந்தோஷப்படுத்துவதின் மூலமாக Allah எந்த விதத்திலும் நம்மை குறைத்து பார்க்கவில்லை, குறைத்து வைக்கவில்லை, நிறைவாகவே வைத்திருக்கிறான். நிறைவை விட அதிகமாகவே Allah தருகிறான் என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும், அனுபவ ரீதியாக நம்மால் காண முடிகிறது. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல நிலையை Allah நம்முடைய சமூகத்திற்கு தந்தருள் புரிவானாக. அதே போன்று ஜக்காத்துக்கு அடுத்தபடியாக சதக்கா. ஆரம்பத்திலே சொன்ன அந்த ஜக்காத் என்பது ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், தகுதி உள்ளவர்களுக்கு கொடுக்க வேண்டும், முதலில் சொந்த பந்தங்களுக்கு ஒதுக்க வேண்டும். குறிப்பாக ஈமான் கொண்ட, ஈமானை சுமந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு மட்டுமே அதை கொடுக்க வேண்டும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ஜக்காத்து பொருளை மொத்தமா பத்து ஐநூறு கையிலே வாங்கி வீட்டுல வச்சிருவாங்க, அல்லது சேலையை வாங்கி வச்சிருவாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் ஒவ்வொன்னா கொடுக்கறது. அது யாரு வாங்குறா, எப்படி வாங்குறாங்கிறது தெரியாது. அத நம்ம குறைத்து கொண்டு ஒருத்தருக்கு முழுமையான பயன் தரக்கூடிய வகையிலே கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். இப்ப நம்ம கொடுக்கிறோம், அது தவறு என்று சொல்லவில்லை, அதுவும் நன்மைகள் தரும். ஆனால் சிறப்பு எது? நம்முடைய குடும்பத்திலே ஏழ்மை நிலையிலே இருக்கிற, வருமானத்திலே மிக பின்தங்கி இருக்கக்கூடிய, ஜக்காத் வாங்குவதற்கு தகுதி உள்ள நிலையில இருக்கக்கூடிய அந்த மக்களை கண்டெடுத்து அவர்களுக்கான ஒரு சிறு தொழிலை வைத்து கொடுத்து அடுத்த ஆண்டு அவர்களும் ஜக்காத் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் உருவாக்கிவிட வேண்டும். மார்க்கம் அதை தான் நமக்கு சொல்லித் தருகிறது. நம் சமூகத்தை தவிர எத்தனையோ மக்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள், கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். Allah நமக்கு நசீபாக்குவானாக, நம்முடைய சமூகத்தை உயர்ந்த நிலையில் வைத்து பார்ப்பானாக. அடுத்ததாக சதக்கா. இந்த சதக்கா என்பது இஸ்லாமியர்களுக்கும் ஈமானிய சொந்தங்களுக்கும் கொடுக்கலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்களும் Allah னுடைய படைப்பினங்கள் தான். Allah வால் உருவாக்கிய அந்த படைப்பினங்களுக்கு கொடுப்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தாராளமாக கொடுக்க வேண்டும், அவர்களை விரட்டக்கூடாது. அவர்களும் ஏழைகள் லிஸ்டிலே வந்து விடுகிறார்கள். இது தர்மம். நாம் எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கான கூலி Allah எந்த விதத்திலும் குறைப்பதில்லை. இது சதக்கா என்பது அனைவருக்கும் பொதுவானது. இது ஜக்காத்திலிருந்து பிரிந்து வராது. ஜக்காத்து தனி, தர்மம் தனி. அடுத்ததாக Fitra, அதுதான் இந்த பெருநாள் அன்றைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தர்மம். இது எப்பவும் கொடுக்கலாம்னு சொன்னா, எந்த நேரத்தில் கொடுப்பது சிறப்பு என்று சொன்னால், பெருநாள் அன்றைய அதிகாலை ஃபஜ்ருக்கு பிறகு தொழுகைக்கு, பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் கொடுப்பது மிக ஏற்றமான ஒரு விஷயம், மிக பரக்கத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சிறப்பித்து கூறியிருக்கிறார்கள். காரணம், அன்றை காலை காலையில் தான் ஏழைகள் யாசகம் கேட்க வருவாங்க. நம்ம அதிகாலையிலே கொண்டு அவர்களுடைய இல்லத்திலே கொடுத்து விட்டால் அவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் என்ற ஒரு நல்ல நோக்கிலே. ஆனால் வந்து கையேந்திராங்கன்னு சொன்னா அது எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று நம்மால் உறுதி சொல்ல முடியாது. எல்லாரும் மொத்தமா வந்து நிற்கிறதுனால நமக்கு தெரியாது. ஆனா முறை இதுதான், அவர்களினுடைய இல்லத்திலே கொண்டு நாம் முன்னாடியே தயார் செய்து யாருக்கு கொடுக்கலாம் என்பதை தீர்மானித்து அதன் முறைப்படி நம்ம செய்வது ரொம்ப சிறப்பு. பெருநாள் தொழுகைக்கு வருவது வருவதற்கு முன்னாலேயே கொடுப்பது சிறப்பு. ஆனால் சில நிர்பந்தத்தின் காரணமாக ஒரு நாளைக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டும் அல்லது பெருநாள் கழித்து தான் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் கூட நிர்பந்தத்தின் அடிப்படையிலே அது சாத்தியமாகும், அது கூடும், நன்மையிலே குறைக்காது, தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் சிறப்பு என்னன்னா, அன்றைய பெருநாள் அதிகாலையிலிருந்து தொழுகைக்கு வருவதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதுதான் மிக சிறந்த ஒரு காரியம். அருமையானவர்களே, எவ்வளவு கொடுக்கலாம்? ஹனஃபி ஹனஃபியாக்கள்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. இதுல அளவுகள்ல ஹனஃபியாக்கள்ல இரண்டு கிலோ நானூறு கிராம் அரிசி, கோதுமை அல்லது அதனுடைய கிரயம். கிரயம் என்று சொன்னால் சில பேர் ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா போதும்னு நினைக்கிறாங்க. அது கூடாது. நம்ம ஐம்பது ரூபா அரிசியை சாப்பிடறது இல்லை. ரெண்டு கிலோ நானூறு கிராம்ங்கிறது குறைந்தது எழுபது ரூபாய் குறைந்த அரிசியை பார்க்க முடியாது. நல்ல ஒரு அரிசி, தரமான அரிசி நம்ம சாப்பிடுறது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது ரூபாய் இருநூறு ரூபாய் உள்ள வருது. அளவெல்லாம் இல்ல, நம்ம சாப்பிடக்கூடிய அந்த அரிசிக்கு ஈக்குவலாக இரண்டு கிலோ ரெண்டு கிலோ நானூறு கிராமுக்கு வரக்கூடிய அளவுக்கான பைசாவை ரெடி பண்ணி நம்ம ஒரு நபருக்கு கொடுக்கணும். குடும்பத்தில் எத்துணை பேர்கள் இருக்கிறார்களோ அத்துணை பேர்களுக்கும் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குலைக்கும் குழந்தைக்கும் கூட சேர்த்து கொடுப்பது சிறப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக மார்க்க அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நம்முடைய குடும்ப நபர்களை எண்ணி கொடுக்க வேண்டும். யார் கொடுக்கணும்? ஜக்காத் யாருக்கு கடமை இருக்கிறதோ அவர்கள் கொடுக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஷாஃபி மதுஹபின் அடிப்படையிலே அன்றைய செலவுக்கு போக மீதம் உண்டானவர்கள், ஏன்னா எல்லாரும் கொடுப்பாங்க, கொடுக்க முடியும், அந்த தகுதி இருக்குன்னு சொல்ல முடியாது. கடன் வாங்கிலாம் கொடுக்க மார்க்கம் சொல்லல. நான் ஜகாத் இன்னைக்கு கல்யாணம் நடத்துறாங்க, தகுதிக்கு மீறி செலவுகள் நடக்குது. அந்த செலவுகள் தகுதிக்கு மீறி நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஏழ்மை நிலையில இருப்பாங்க. ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயில அந்த திருமணத்தை சிறப்பா நடத்திடலாம். ஆனா கடன் வாங்கி வச்சிருப்பாங்க பத்து லட்சம் ரூபாய், இருபது லட்சம் ரூபாய். அப்படி கல்யாணம் நடத்தணும்னு அவசியம் கூட இல்லை. அப்படி கடன் வாங்கி நடத்தணும்னு என்ன அவசியம் இருக்கிறது? நம்முடைய தகுதிக்கு ஏற்ப அந்த திருமணத்தை நடத்துவதுதான் நமக்கு சிறந்தது. மார்க்கம் அதை தான் அனுமதிக்கிறது. படோபடமாக நடத்தி அதிலே ஆடம்பரமாக செலவுகளை செலவழிப்பதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை என்று நாம் விளங்கி கொள்ளணும். யாராவது சாப்பிட்டு போறவன் சாப்பிட்டு போறவங்க ஆ ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னு எத்தனை பேர் சொல்லுவாங்க, வச்சாம்பாரு. சில பேருக்கு சில பேர் நல்ல முறையில் அமையும், சில பேருக்கு என்ன ஆயிரும், குறைகள் ஏற்படத்தான் செய்யும். பேசக்கூடியவர்கள் பேசத்தான் செய்வார்கள். இருந்த போதிலும் நமக்கு தகுதிக்கு ஏற்ப அந்த செலவினங்களை அமைத்துக் கொள்வது சிறப்பு. அந்த அதை போன்றுதான் நாம் கொடுக்கக்கூடிய இந்த Fitra கடன் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்றைய செலவு போக மீதம் உண்டான நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வங்களுக்கு என்ன செய்யணும், ஃபித்ராவை கொடுக்கணும். ஏழைகளினுடைய உள்ளத்தை மகிழ்ச்சி வைப்பது ஒரு சிறந்த ஒரு அமலாக இருக்கிறது.
அருமையானவர்களே, அடுத்ததாக ஃபித்யா. Fitra வேறு, ஃபித்யா வேறு. ஃபித்யா என்பது நோன்பு பிடிப்பதற்கு முடியாத ஒரு நபர்கள், நம்மால் நோன்பு பிடிக்க முடியல, கஷ்டமா இருக்கு, வயோதிகம் அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா இரண்டு வேளை உணவுக்கான தொகையை ஃபித்யாவாக கொடுக்கணும். ஒரு நாளைக்கு நோன்பு நோற்கலன்னு சொன்னா இரண்டு நேர உணவுக்கான தொகையோ அல்லது பொருட்களோ வாங்கி கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. முப்பது நாள் நோன்பு நோக்கல்ல அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் நோன்பு நோற்கல்லன்னா அதை கணக்கிட்டு மொத்தமாக நோன்பு நோற்கக்கூடிய சாலிகான இபாதத்தான நல்ல மனிதர்களுக்கு கொடுப்பது ரொம்ப சிறப்பு, ஏற்றமான ஒரு விஷயம். இது வந்து ஃபித்யா என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நான்கு விதமான நான்கு விதமான தர்மங்களை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதை முழுமையாக நாம் கடைபிடிக்க வேண்டும். சிறந்த அமல் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது என்பதிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, இன்னும் ஒரே ஒரு செய்தி. ஹாஷிம் ஒரு சஹாபி ஒரு போர்ல ஷஹீத் ஆயிடுறாங்க ஷஹீத் ஆயிடுறாங்க. ஒரு நல்ல அமல் செய்து விட்டால் அதன் பிறகு Allah வினிடத்திலே கையேந்த வேண்டும். மார்க்கம் சொல்லி தருகிறது. ஒரு ஆபீஸ்ல அல்லது ஒரு கூலி கூலி வேலை செய்கிறோம், வேலையை செய்து முடித்து கூலி வாங்காமல் போகிறோமா? இல்லையே, தந்தாதான் வெளியே வருவோம். அதனாலதான் மார்க்கம் சொல்லி தருகிறது, ஒரு தொழிலாளியினுடைய வியர்வை கீழே விழுவதற்கு முன்னால் அல்லது அந்த வியர்வை உலர்வதற்கு முன்னால் அதற்கான அவனுக்கான கூலியை கொடுத்து விடுங்கள் என்று மார்க்கம் சொல்லி தருகிறது. எவ்வளவு பெரிய உன்னதமான ஒரு செய்தி, யோசித்து பார்க்கிறோம். ஷஹீதாக ஷஹீத் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த சஹாபி Allah இடத்துல துஆ செய்றாங்க. போர்ல கலந்து கொள்றதே மிகப்பெரிய ஒரு தியாகம், நன்மையான விஷயம், அது ஒரு இபாதத். போகும்போதே துஆ செய்றாங்க, யா Allah என்னுடைய உடலை காபிர்களிடத்துல காட்டி கொடுத்துறாத, காபிர்களிடத்துல என்னுடைய உடலை காட்டி கொடுத்து விடாதே என்று Allah இடத்துல துஆ செய்றாங்க. ஷஹீதாக்கப்படுறாங்க. காபிர்கள் வந்து தேடுகிறார்கள். Allah தாலா மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுறான். தேனீக்களை கொண்டு அவருடைய உடலை மறைக்கிறார். தேனீக்களை கொண்டு. எவ்வளவு பெரிய அற்புதம். நம்ம தொழுகிறோம், இபாதத் செய்கிறோம், நோன்பு நோக்கிறோம், நோன்பு நேரத்துல இஃப்தாருடைய வேலையில துஆ செய்கிறோம். ஆனா பார்த்தா கஞ்சி குடிக்கிற இடத்துல கலாட்டாவாகத்தான் இருக்கு. துஆ ஓதுறா, நம்ம கண்ணு ஃபுல்லா அடுத்தவங்க வடையிலையும் கஞ்சிலையும் தான் நம்முடைய கண்ணு இருக்கு. நீயத்து அங்க நம்முடைய நீயத்தை சரியாக்க வேண்டும். துஆ ஓதக்கூடிய நேரத்துல இறைவனோடு பேசுகிறோம். துஆ என்பது இறைவனோடு உண்டான பேச்சு. யா Allah, என்னுடைய பாவத்தை மன்னித்து என்னை சலாமத்தாக வாழவை, நரகத்திலிருந்து விடுதலை தந்து சுவர்க்கத்துக்கு அனுப்பி வை, என்னுடைய குடும்பத்தை பரக்கத்தாக வாழவை, என்னுடைய ரிசுக்கை விசாலமாக ஆக்கிவை. Allah இடத்துல பேசுறோம். துஆ என்பது அவ்வளவு பெரிய ஒரு இபாதத். நம்ம அதை விட்டுட்டு கண்டதையும் கடியதையும் நம்முடைய உணவுப் பொருட்களையும் கவனத்தை செலுத்துகிறோம். Allah பாதுகாக்க வேண்டும். ஏன் சொல்றேன்னா, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, ஒரு நாள் கூட போதும் Allah வுக்கு. நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்கு. அந்த நாட்களிலும் கூட நம்ம ரொம்ப பேணுதலாக, இன்னைக்கு சில பேருக்கு நிறைய எண்ணம், இங்க இருக்கிறவங்க நான் உட்பட இருபத்தி ஏழு முடிஞ்சிருச்சுன்னா நோன்பு முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு நைட்டு எத்தனை பேர் தொலை வருவாங்கன்னு தெரியல. ஆனா வருவீங்க, நம்பிக்கை இருக்குது, வரணும். இருபத்தி ஏழோட முடிஞ்சு மூட்டை கட்டி வச்சு வீட்டுல வச்சுட்டு வந்துடக்கூடாது, தூர போட்டு வந்துடக்கூடாது. இந்த தூய்மை என்பது காலம் முழுக்க இருக்க வேண்டும். அந்த சஹாபி ஒரு வந்து தேடுறாங்க, தேனீக்கள் வந்து அதை மறைத்து விடுகிறது. அதன் பிறகு அவர்கள் போய்விடுகிறார்கள், மீண்டும் தேட வருகிறார்கள். அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு மலை வெள்ளத்தை கொண்டு அல்லாஹு பாதுகாக்கிறான். அவர்களுடைய உடலை அப்படியே மூடி விடுகிறான். எவ்வளவு பெரிய அற்புதம்! நிறைய இபாதத்துகள் செய்கிறோம், ஆனால் அதற்கான கூலி வாங்காமல் போகிறோம். அதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். இன்னைக்கு ஃபர்லு தொழுகை முடிஞ்ச உடனே இமாம் சலாம் கொடுத்த உடனே எழுந்து பறந்து போயிருந்தோம். என்ன அவ்வளவு அவசரம்? கூலி வாங்கணுமா இல்லையா? Allah இடத்துல சரி இமாம் ஓதுறதுதான் பிடிக்கல, நீயாவது கையை தூக்கி ஓத வேண்டியதுதானே. இமாம் என்ன ஓதுறாரு? Allah அஜிர்னா மினன்னார், நரகத்தை விட்டும் என்னை பாதுகாத்து விட Allah. என்னங்க என்ன துவா? துவாவினுடைய அர்த்தத்தை நம்ம புரியணும். ஏன்னா சில பேருடைய எண்ணம் அப்படி இருக்குது, இமாம் அவருக்கு மட்டும்தான் ஓதுறாருன்னு. அப்படி அல்ல, ஒட்டுமொத்த இந்த சமூகத்திற்கும் உண்டான பொறுப்பாளி இமாம்கள், தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணிக்கக்கூடியவர்கள் இமாம்கள். எல்லோருக்கும் தான். அங்க எல்லாரும் இருப்பாங்க, நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் இருப்பார்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள், சாலிகான அமல்கள் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். எல்லோருக்கும் ஒட்டுமொத்தமாக துவா செய்யறாங்க. அதை நம்ம முதல்ல விளங்கிடணும். ஏதோ அவர் ஓதுறாரு நம்ம பேசாம இருப்போங்கிறதல்ல, கையை தூக்கணும். யாருக்காக ஓதுறாங்க? சில நேரங்கள்ல பாப்போம், கல்யாணம் முடி முடிக்க கொடுக்கும் போது ஏன்னா ஒண்ணு மாப்பிள்ளையினுடைய தகப்பனா இருப்பாரு, அல்லது மாப்பிள்ளை இருப்பாரு. இங்க துவா ஓதிட்டு இருப்பாங்க, அப்படியே இருப்பாரு, என்னமோ கனவு கண்டுட்டு மேல மேல மிதக்கிற மாதிரி. யாருக்காக துவா செய்யறாங்க? உன் வாழ்க்கைக்கு தானே துவா செய்யறாங்க. கையை தூக்குனா என்ன உனக்கு? இமாம் மட்டும் கஷ்டப்பட்டு சத்தம் போட்டு Allah ட்ட இரக்கத்தோடு Allah ட்ட துவா கேட்பாங்க, Allah இந்த மணமக்களை சிறப்பா வாழ வை, நல்ல சாலிகான குழந்தைகளை கொடு, இந்த கணவன் மனைவி மனைவிக்கு மத்தியில நல்ல முகப்பத்தை கொடுன்னு சொல்லிட்டு துவா செய்வோம் இமாம்கள். ஆனா அவங்க கையை கீழே போட்டு அப்படியே அமைதியா இருப்பாங்க. அருமையானவர்களே, கூலி Allah இடத்திலே வாங்க வேண்டும். மிக சிறந்த அமல், இபாதத்துகளிலேயே சிறந்த அமல் துவா என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது எந்த இபாதத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே இபாதத் தான். Allah இடத்துல ஒரு ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் கையேந்தி துவா செய்யறதுல நம்ம குறைஞ்சிறதில்ல. யார்கிட்ட எல்லாமோ போய் கையேந்திரோம். Allah இடத்துல கையேந்துவதற்கு என்ன இருக்கிறது? என்ன வெட்கம் இருக்கிறது? Allah தாராளமாக நம்முடைய துவாக்களை கபூல் செய்கிறார். அருமையானவர்களே, ஒரு சங்கையான ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கின்றோம். முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் இரண்டொரு மூன்று நாட்களிலே, இரண்டு நாட்களோ அல்லது மூன்று நாட்களிலோ மீதம் இருக்கிறது. இந்த நாட்களை கூட நாம் வீணாக்கி விடாமல், ஏன்னா எந்த நேரத்தில் யாருடைய துவாவை Allah கபூலாக்குறான் என்று சொல்ல முடியாது. அதனால கிடைக்கப்பெற்ற அந்த அற்புதமான காலங்களை வீணாக்கி விடாமல், எப்படி கடந்த காலங்களிலே ரமலானிலே Allah வோடு Allah வுடைய இறை இல்லத்தோடு குர்ஆனோடு தொழுகையோடு நோன்புகளோடு தொடர்பாக இருந்தோமோ அதே போன்று மீதம் உண்டான நாட்களிலேயும் Allah னுடைய தொடர்பிலே பள்ளிவாசலிலே குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்திலே தொழுகைகளிலே மிக ஈடுபாடோடு இருப்பதோடு மற்ற காலங்களிலும் அதோடு இருக்க வேண்டும், இறையச்சத்தோடு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நசீப் Allah நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. Allah சுவர்க்கத்திற்கான நல்ல அமல்கள் எதை செய்ய வேண்டும் என்று Allah விரும்புகிறானோ அப்படிப்பட்ட உயர்ந்த நல்ல அமல்களை செய்யக்கூடிய நல்ல நசீபை Allah நம்ம ஆரோக்கியத்தோடும் நல்ல உடல் தெம்போடும் அந்த அமல்களை நிறைவேற்றக்கூடிய நல்ல நசீபை Allah நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.